கான்டாக்ட் பண்ணிக்காங்க. என்னம்மா அங்கே நிலமாலை எழுதிட்டு போயிருங்க.
அக்கா கிட்டையும் பேசணும்.
Yes man. கருப்பசாமிக்கு எனக்கு யாருடைய ரெஜிஸ்டர் புக்கில் ரெஜிஸ்டர் பண்ணி கிடக்கு? டாக்குமெண்ட் சொந்தமாக யாரும் கேட்டு வந்திருக்கீங்களா? யார் இது? இடம் சொந்தமாக கேட்டு வந்திருக்கீங்களா? யாரும்மா? வாமாங்க. டாக்குமெண்ட் சொன்னால் உனக்கு தெரியலை. என்ன இடம், என்ன பிரச்சனை?
கேஸ் ஒன்று போட்டு.
கால் வந்துட்டு வாமா. ஒரு ஃபைல் ஒன்று கிடந்துச்சு, இன்னும் இன்னொரு தடவை கால் வந்துட்டோம். யாரு? பருவம் பார்த்து நல் வெக்கமா. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? அப்படியா? 1 2 3 4 5 6. உன்னுடைய இடம் சம்பந்தமான விஷயத்தில் தேவையில்லாத வில்லங்கங்கள் தோன்றியிருக்கு. அந்த வில்லங்கத்துக்குரியவர்களுக்கும் அந்த இடத்துக்கும் எந்த உரிமைகளுமே கிடையாது. ஆனால் அவங்க அவசியம் இல்லாமல் மாட்டியிருக்காங்க. இப்போ அதுலேருந்து உங்களை ஜெயிச்சு தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
அண்ணா ஒருத்தர் ஜெயிலில் இருக்காங்க.
எங்கே இருக்காங்க?
ஜெயிலில்
அந்த கேள்விக்கு என்கிட்ட இடம் இல்லை. உன்னுடைய இடத்த நீதிமன்ற வழக்கை உனக்கு வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன். உங்கள் அண்ணனை பற்றி கேட்கறதுக்கு 5ஆம் தேதி வந்து கேளு.
வீட்டுக்காரர்.
இந்தா நல்லா இருக்கு. உனக்கு என்னடா வேணும்? இந்தா வா. இந்த ஆண்டில் உனக்கு நிறைவான வேலை கிடைக்கும், புண்ணியம் பெற்றிருப்ப. போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? யாருக்கு? கோயில் ஒன்று கட்டியிருக்கோமா? அப்படியா? கேட்டு பார்க்குறேனே, யாருன்னு பார்ப்போம். நீங்களாம் எந்த ஊர்? திருச்சி மாநகர். யார் வீட்டு பக்கத்தில் கருப்பசாமி கோயில் இருக்குது? வாங்க. உங்களுக்கு குலதெய்வம் தான் கருப்பசாமி. கோயில் பக்கத்தில் இருக்குது. வீட்டுக்கு நேராக அந்த பக்கம்னா ஒரு வாய்க்காக்கரை ஓடுமே, அதான் ரோடு கம்மா ஒரு வாய்க்கால் ஓடுது, அது எங்கே இருக்குது? கால் வந்துட்டோம். கற்பகத்தாயே கதினியே. என்னப்பா வேணும்?
வச்சுட்டாருங்க.
கண்ணை மூடி உட்காரு. இவனை தொடாதுன்னு சொல்றீங்களே, ஏன்? அப்படியா? கால் வந்துட்டு வா. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீ உழைத்த உழைப்பு பணமெல்லாம் நீ விரயமாக்குனியா? அதில் உன் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் உன்னைய மதிக்காமல் சண்டை போட்டாங்களா? அதான் உன்னை நான் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நீ யோக்கியம் இல்லையாம்ல? காலில் வந்துட்டு வா. ஏன் செவிட்ட நான் அடிச்சுக்கிறேன்.
இன்னும் தூங்க மாட்டேல. எப்படியோ குடும்பத்தை ஒன்று சேர்ந்து வாழ வச்சா போதுமா? வேற என்ன வேணும்?
பையன் பிரச்சனை இருக்குங்க குடும்பத்தில்.
வாங்கி தாரேன். பையனுடைய மனத்தை பக்குவப்படுத்தி தாரேன், ஜெயிச்சு தாரேன். இந்தா புண்ணியமாக இருக்கு, நல்லா இருப்பா. இந்தா போயிட்டு வா. கருப்பசாமிக்கு யாருப்பா கருப்பசாமி கோயில் வாப்பா. இல்லை தம்பி, கோபக்கார பெய்யலாம்லா நீ? வா. எங்கேயும் சண்டை கண்டை போட்டியா?
சண்டை அப்பப்போ நடக்கும்.
உனக்கு போலீஸ்காரங்க விசாரிச்சாங்களா? வரப்போகிறாங்கங்கிறது தெரியுமா? உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கூட இருக்கிறவங்களே உன்னைய போட்டு கொடுத்து பிரச்சனையை உருவாக்குவாங்க. அது உள்வீட்டுக்குள்ளேயே அந்த ப்ராப்ளம் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? இதனால் ஆயுதத்தை எடுக்கக்கூடிய நிலைமைகள் உன்னுடைய மனதில் அப்பப்போ தோன்றுகிறது. அந்த நிலைகளிலிருந்து நீ விடுதலையாக வேண்டும். அப்போ தான் உன்னைய நான் காப்பாற்ற முடியும். அதனால் ஒரு 3 மாதத்துக்கு இடம் மாறி போய் உட்கார்ந்து கொஞ்சம் வேலைகளை பார்த்து வா. உள்ளூருக்குள்ளே இருக்காத. வேறு என்ன வேணும்?
வெளிநாடு போகணும் 3 வருஷமாக, அதுக்கு வெளிநாடு பணம் கட்டணும்.
3 மாதம் கொஞ்சம் விலகி இருந்துக்கா. உனக்கு நான் அந்த வெளிநாடு வேலையை நான் வாங்கி தரேன். 3 மாதம் உள்ளூரில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், புரிஞ்சுக்கணும். நீ
உள்ளூர் வேறு வீட்டில் இருக்கலாமா? வேறு
இருக்கலாம். அதுலேருந்து 5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு. 5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருடா, மாற்றிடுவோம் போடா. மலேசியா வருக. இருங்க, நீங்கள் மட்டும் வரல, மலேசியா அங்கேயும் ஆள் வந்துருக்கு. பொறுமை பொறுமை என்று புத்தி உள்ள மாதர்களே உட்காருங்கப்பா. யாருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது சில காலங்களுக்கு முன்னே? உடல்நிலை யாருக்கும் பாதிக்கப்பட்டுச்சா?
மகனுக்கு.
என்ன செஞ்சது?
அவர் நல்லா படித்தார், டாக்டர் படித்தார். அவர் எங்களுக்கெல்லாம் கவனிக்க மாட்டார், பேச மாட்டார், வீட்டுக்கெல்லாம் வர மாட்டார், தனியாகவே இருக்கார்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் குமரன்.
உங்கள் பேர் என்ன?
குமுதா.
ரெண்டு ஒன்று போல கண்ணை மூடுங்க.
இயற்கையிலே அவன் குணம் மாற்றி விட்டதா, யாராலும் மாற்றப்பட்டதா என்ற ஒரு ஐயப்பாடு உங்கள் உள்ளத்தில் இருக்கிறதே இருக்கா? கிரகங்களும் அவனை பிரித்து வச்சிருக்கு. அதுக்கு தகுந்த சில மனிதர்களாலும் அவன் உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பாதிப்பிலிருந்து வெளியாக்கி ஒட்டு சேர்ந்தா போகலாம். ஒன்று போல காலில் வந்துட்டு வாங்கோ. நீங்கள் இருங்க, அந்த அம்மா வந்துட்டு வரட்டும். இந்த கனிகளை தட்டுங்க.
மக்களுக்கு கெடா வெட்டி சாப்பாடு போடணும்னு ஆசை எனக்கு மலேசியாவில்.
எங்க போடுங்க.
அது
சங்கதி கருப்பசாமி இருக்காரா?
நான் சைவம். நாங்கள்
அடுத்தவங்க தானே சாப்பிட போகிறாங்க. செய்யுங்க, வெற்றியாக்கி தரேன், பிள்ளையை காப்பாற்றி தரேன்.
உங்களுக்கு வந்து ஒரு காது கேட்க மாட்டேங்குது. டாக்டர் வந்து ஒன்றும் இல்லைன்றாங்க.
கண்ணை முடுங்க பார்ப்போம்.
இல்லை
நரம்புல தான் லாக் ஆகிருக்கு, சவுல இல்லை. மாற்றிடலாம், தைரியமாக இருங்க, நான் மாற்றி தரேன்.
தோல் வியாதி இருக்கு, சொரியாசிஸ் தோல் வியாதி இருக்கு.
சோரியாசிஸ் இருக்கா? எங்கே காட்டுங்கோ.
தலையெல்லாம் பத்து பத்தா பிடிக்கும்.
ஓகே, இது ஒரு பிரச்சனை இல்லை. இதுக்கு நிரந்தர தீர்வு இந்த உலகில் இதுவரை கிடைக்கவில்லை அம்மா.
ம் ம் ம்
என்ன வளராமல் நான் காப்பாற்றுறேன். இந்த அப்படி வெற்றி
வந்து என் குடும்ப சொத்து வந்து தம்பி ஒரு இடத்துல எடுத்துக்கிட்டாரு. இன்னொரு தம்பிக்கு இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. அதை வழக்கு போட்டு ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்கு சாமி.
இப்போதைக்கு முடியாது, பொறுமையாக இருங்க, நான் மாற்றி தரேன்.
சரி, மீண்டும் மீண்டும் எப்போ வரணும் சாமி?
தைரியமாக இருங்க. இன்று இரவு என்னையை பார்த்துட்டு போங்க.
இரவு.
ஆ, போய் உட்காருங்க.
ரொம்ப சந்தோஷம். பிடிக்கிற போய் வரேன்.
வாக்கா,
எந்திரிக்கணும் நான். இல்லை, நீங்கள் பிடிச்சா நான் எந்திரிச்சிருவேன்.
ஒரு கை பிடிங்க.
பிடிச்சா நான் எந்திரிச்சிருவேன். ஓகே, இல்லை, நான் எந்திரிச்சிருவேன்.
மெல்ல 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 மெல்ல. சுவாமியே சரணம்.
ரொம்ப நன்றி.
இவன் யார் இந்த பையன்?
தம்பிப்பா.
தம்பியாடா? தம்பியா அண்ணனால? என்ன வேலை பார்க்க? நீ எங்கே இருக்க?
திருவண்ணாமலை மாவட்டம்.
திரு
திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம். வெண்பாக்கம்.
என்ன வேணும் உங்களுக்கு?
என் மகளுக்கு பிள்ளை இல்லாமல் இருக்குப்பா. 9 வருஷம் ஆச்சு, பிள்ளை இல்லை.
ஆளாமல் இருந்தானா பிள்ளை வரம் தருவேன். கால் வந்துட்டு வாப்போ. பேக்க கிழவை.
உட்காரு உட்காருங்க.
பிள்ளை எந்த ஊரில் இருக்கா?
மலேசியாவில் இருக்காங்க.
மலேசியாவில் தான் இருக்கிறாங்க.
உன் பிள்ளை தலையை போய் பார்த்தேன், சனி பகவானுடைய ஆட்சி அவன் தலையில் இருக்குது. அதனால் தாரதோஷமும் உண்டு. குழந்தை உரம் கிடைக்குமா? கிடைக்கும். என்ன பிள்ளை பிறக்கும்? ஆம்பளை பிள்ளை பிறக்கும். முருகப்பெருமான் பேர் வையின்றுச்சு. இந்தா குழந்தை பிறந்தோடனே குழந்தை எங்கே கூட்டு வர,
அவர் வீட்லேயே தங்க மாட்டேங்கிறாருப்பா மருமகன்.
அடுத்து பேசுவோம்.
இல்லையா? இது
இருதார யோகம் இருக்குன்னு சொன்னேன், நீ அதை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிடலை. காலம் போகும்போது புரிஞ்சுக்கிடுவேன்.
ஏன்னா நான் 4ஆம் தேதி கிளம்பிடுறேன்ப்பா.
சொல்லத்துக்கு நன்றி.
குழந்தை பிறந்தோடனே உங்கள் கூட்டு வர. இந்தா நல்லா இருடா மகனே, தொழிலை பாரு, பல லட்சங்கள் உனக்கு கிடைக்கும். நல்லா இருக்கும். டீ குடிக்கிற போல தோணுது எனக்கு. எல்லாருமே கடையில் டீ குடிங்க, வடை சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க, ரூபா கொடுத்துருங்க.